ஹாய், வணக்கம் நண்பர்களே. இப்பொழுது நம்ம என்ன video பார்க்குறோம்னா, எங்கள் வீட்டு தோட்டத்தில் கருனைகிழங்கு செடி போட்டிருந்தோம். ஒரு சின்ன கருனைகிழங்கு முளைச்சிருந்து அதை நட்டு வச்சுருந்தோம். அது இப்போ வந்து நாங்கள் ஒரு நாலஞ்சு மாதம் ஆயிடுச்சு. இப்போ வளர்ந்துருக்கு. அதை வந்து நாங்கள் வந்து இப்போ நோண்டி பார்க்க போகிறோம், எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு. அதுக்காக வந்து நாங்கள் இப்போ பார்த்துட்ருக்கோம். பார்க்கலாம் எவ்வளோ எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பார்ப்போம். அது உடச்சி இப்போ பார்த்துட்டு நோண்டிகிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு பார்க்கலாம். நல்லா வளர்ந்துருக்குமா இல்லை இன்னும் வளரணுமா? அந்த இடத்துல எல்லாம் வேர்லாம் தெரியுது. அதோடய வேர்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன வேர்லாம் தெரிகிறது. அது ஓரளவுக்கு வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். வளர்ந்துருந்தால் நல்லாயிருக்கும். எங்களோட முயற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன முயற்சி தான் இது. வந்து அந்தளவுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து போட்டிருக்கோம். சும்மா வச்சு பார்த்தோம் எப்படி வளருதுன்னு பார்க்கலான்னு. எந்த அளவுக்கு வள வளர்ந்துருக்குன்னு தெரியல. நல்லா வளர்ந்துருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கான video நீங்களும் பாருங்கள். எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்கான்னு. ரொம்ப கஷ்டப்பட்டு நோண்ட வேண்டியதாக இருக்குது. நீங்களே பார்த்துட்டு தான் இருக்கீங்க. நல்லா கிரிப்பாக பிடிச்சிருக்கு. ஈரம் மண்ணில் நல்லா ஓரளவுக்கு சின்னதாக தான் இருக்கா போல இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கடினமாக இருக்குது, எடுக்குது எடுக்க கடினமாக இருக்குது. அது ரொம்ப கஷ்டப்பட்டு நோண்ட வேண்டியதாக இருக்குது. நல்லா வேர் பிடிச்சிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை, அதால் தான் வரமாட்டேது. ஓகே நண்பர்களே, இதை எடுத்தாச்சு. ஓரளவுக்கு சின்ன அளவு தான் இருக்கிறது, பரவாயில்ல. இருந்தாலும் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. இதை எப்படி நல்லா சுத்தப்படுத்தி ஓரளவுக்கு நம்ம வந்து செஞ்சு பார்த்தா அதோடைய சுவை எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். நாங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நாங்கள் சாப்பிட்டு பார்த்து நாங்கள் சொல்கிறோம். இந்த video நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். இது போல் நீங்களும் வந்து உங்கள் தோட்டத்தில் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பர்களே.